Thanusu Rasi நேயர்களே, இந்த Thanusu ராசிக்காரங்களை பொறுத்தளவு இந்த குரு பெயர்ச்சியில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிகளிலேயே அதிக குரு பகவானால் பலன் வரவு வைக்க காத்திருக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு கேட்டிங்கன்னா Thanusu ராசிக்காரங்க. நான் முதல்ல துலா ராசிக்காரங்களை பற்றி சொன்னேன். இந்த துலா ராசிக்காரங்களுக்கு எல்லா கிரகங்களும் சாதகமாக இருக்கிற அந்த பலன்களை நீங்கள் அள்ளி வாரி கொள்ளலாம். ஆனால் Thanusu ராசிக்காரங்களை பொறுத்தளவு ராசிநாதனாக இருக்கக்கூடியவரே ராசியை பார்த்து கொண்டிருப்பது என்பது மிகப்பெரிய சுபிட்சமான வாழ்க்கையை வழங்கக்கூடிய விதத்தில் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். அதாவது உங்களுக்கென்று ஒரு ஆசை, உங்களுக்கொன்று ஒரு வேகம், இப்படிப்பட்ட ஒரு எண்ணங்களோடு எல்லாரும் வாழ்கிறோம் போகிறோம். இதில் இந்த குரு பெயர்ச்சிக்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா Thanusu ராசிக்காரங்களுக்கு எல்லாமே சாத்தியம் சாதகம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபடியாக வந்து எல்லா சம்பவங்களும் காரியங்களும் கனகச்சிதமாக நடக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஏழாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அவர் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். தைரியத்தோடு வீரியத்தோடு எதையும் சாதிக்கலாம் என்ற எண்ணங்களோடு பாடுபட துவங்குகின்ற Thanusu ராசி நேயர்கள் அத்தனை பேர்களுக்குமே இந்த குரு பெயர்ச்சி செல்வாக்கு, புகழ், கௌரவம், சுகம், அந்தஸ்து, வீடு, மனை, காரு, வாகனம், சுகம், போகம், சௌக்கியம், சந்தோஷம், இப்படி அனைத்து நிலைகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதங்களை எல்லாம் இந்த குரு பெயர்ச்சி கொடுக்கறத நீங்க பார்ப்பீங்க. வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களின் மூலமாக ஒரு கருத்து ஒற்றுமை ஏற்பட்டு குடும்ப குதூகூலங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. செலவுகள் ஒரு பக்கத்தில் நடந்திருக்கிறது என்றாலும் கூட அதையும் சமாளித்து வைத்துக்கொண்டு இன்பகரமான வாழ்க்கை வாழ முடியும் என்பதற்கு நீங்கள் ஒரு அத்தாட்சியாக இருக்கக்கூடிய காட்சிகள் இப்போ தெரிய வரும். அதே போல் ஜாதகத்தில் பா இந்த இதில் பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி பிரிந்த குடும்பங்கள் ஒன்று சேருவது, விலகியவர்கள் சேர்ந்து வாழுவது, சண்டை போட்டுக்கிட்டவங்க கூட இப்போ கொஞ்சம் சமாதானமாக போகிறது. இப்போ வெளிநாடுகளுக்கு வேலைக்கு போனோம் சார், நாலு வருஷமாக என் வீட்டு போகலை, குழந்தை குட்டிகளெல்லாம் பார்க்கலை, இப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இதில் அற்புதமான ஒரு நல்ல சந்தர்ப்பங்கள், குதூகூலமாக சந்தோஷமாக வீட்டுக்கு வர்றது போகிறது, இப்படி வர சகல போகங்களும் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அதே போல் பேசுகிற பேச்சுக்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், வார்த்தையை விட்டா சிக்கிக்கிறோம், இனிமேல் இப்படி பேசக்கூடாது இப்படிங்கிற அனுபவங்களோடு கடந்த காலகட்டத்தை கடந்ததுனால இப்போ நீங்கள் பேசியே சமாளிக்கலாம். இந்த மார்க்கெட்டிங் ஏஜென்சி வச்சுக்கிறவங்க, ரெப்பாக வேலை பார்க்குறவங்க, டீலர்ஷிப் பண்ணுறவங்க, இப்படிப்பட்ட தொழில் பண்ணுறவங்களுக்கெல்லாம் இந்த குரு பகவான் அங்கிருந்து கொண்டு ஏழாம் இடத்து பார்வையாக ராசியை பார்க்கறதுனால உறுதியாக உங்கள் உழைப்பு வெற்றி பெறும். நீங்கள் எடுத்த காரியங்கள் கைகூடி வரக்கூடியதாக இருக்கும். தொட்டது துலங்கும், நினைத்தது நடக்கும் என்று சொல்லக்கூடிய செய்திகளெல்லாம் உங்களுக்கு சொந்தம்.
அதுலேயும் Thanusu என்று சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக சொத்துக்கள் சேர்த்து கொள்வது, இதிலிருந்து அடுத்த கட்டத்திற்கு எப்படி நகர்வது, பெண்களாக இருந்தால் ஆடை அணிகளை சேர்க்கை ஏற்படும், ஆண்களாக இருந்தால் வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள் ஏற்படும், பிள்ளை பேருக்காக காத்திருந்தவர்களுக்கு நல்ல புத்திரபாக்கிய சந்தான விருத்தி ஏற்படும். இப்படி எல்லா நிலைகளிலுமே உங்கள் வாழ்க்கை பாதை வேறு ஒரு கட்டத்திற்கு நகர்ந்து விட்டது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்த்து ஒத்துக்கொண்டு மகிழுகின்ற வாய்ப்புகள் நிச்சயமாக இதில் நடக்கிறத பார்ப்பீங்க. இதே போல ராசிக்கு மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கின்ற காரணத்தால் நிறைய பேர்களுக்கு இடமாற்றங்கள் உண்டு. குடியிருக்கிற வீட்டை மாற்று புதிய வீட்டுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே போல் ஊரை விட்டு போகிறது, நாட்டை விட்டு போகிறது, வீட்டை விட்டு போகிறது, இப்படிங்கிற உழைப்புக்கான முயற்சிகள் அத்தனைகளிலுமே நீங்கள் எதை நினைத்து வீட்டை விட்டு புறப்பட்டீங்களோ, என்ன காரியத்திற்காக பயணம் செய்தீர்களோ, இப்படிப்பட்ட காரி காரியங்களும் உங்களோட கணக்குகளும் பரிபூரணமாக உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த Thanusu ல பிறந்தவங்களுக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் கிடைக்கும். சில பேர்களுக்கு இஎன்டி ப்ராப்ளம், கண்ணு காது மூக்கு தொண்டை, சைனஸ் ப்ராப்ளம், இப்படியெல்லாம் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் அதிலிருந்து ஒரு விடுதலை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த மூன்றாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் இளையவர்களின் மூலமாக பெரியவர்களுக்கு நன்மைகள் அதிகம் வரும். வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தம்பி இருக்கிறாருன்னா அண்ணனுக்கு லாபம் அப்படின்னு அர்த்தம். வேலை பார்க்குற இடத்துல கூட பார்த்தீங்கன்னா உங்களை விட வயதில் குறைந்தவர்களின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கூடும், நம்பிக்கையானவர்கள் உங்கள் கூட்டணிக்குள் வருவார்கள். இப்படிப்பட்ட தன்மை ஏற்பட்டு உங்களுடைய மாற்றங்கள் சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இதே Thanusu ராசிக்காரங்களுக்கு பதினோராம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தினால லாபங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். தொட்ட தொழில் சிறப்பை கொடுக்கும். வேலை பார்க்குற இடங்களில் ப்ரொமோஷன் கிடைக்கும். சம்பளங்கள் கூடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலமாக மொத்தத்தில் பொருளாதார விருத்திகள் ஏற்படும். சொந்த தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அபரிமிதமான லாபங்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். ஏதாவது ஒன்றை பிடிச்சிக்கிட்டு இன்னொன்றில் ஓடணுங்கிற மாதிரி, ஒன்றை ரெண்டாக்குறது ரெண்டை நாளாக்குறதுங்கிற மாதிரி வாழ்க்கையில் ரொம்ப தீவிரமான உழைப்பு முயற்சி இதன் மூலமாக கனகச்சிதமாக உங்கள் வாழ்க்கை பாதையை சீராக்கி கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேர்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். இதே போல இந்த குரு பகவான் இப்படிப்பட்ட அமைப்புகளை ஒரு பக்கத்தில் கொடுத்து கொண்டிருந்தாலும் மூன்றாம் இடத்திற்கு ராகு பகவான் வருகிறார். இந்த ராகு மூன்றாம் இடத்திற்கு வருகிறதுனால யாரென்று தெரியாதவர்களின் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். பயணங்களின் மூலமாக வெற்றி கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கூடி வரும். புதிய கிளைண்ட் உங்களுக்கு கிடைப்பாங்க, புதிய ஆர்டர்ஸ் கிடைக்கும், புதிய முன்னேற்றங்கள் உண்டு. கூடவே கொஞ்சம் அரசாங்கம், அரசு சம்பந்தப்பட்ட வரி வகையறாக்கள் இதிலெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்து கரெக்டாக அக்கௌண்ட்ஸ் எல்லாம் மெயின்டைன் பண்ணணுங்கிறத கவனத்தில் கொள்ளணும்.
இதே போல சனி பகவான் நான்காம் இடத்திற்கு போயிருக்கிறார். அர்ஷ்டாத்தம சனியாக இருக்கின்றதுனால பெற்ற தாயின் உடல்நலத்தில் சற்று அதிக கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். தனுசுவில் பிறந்தவர்களுக்கு வயோதிகத்தில் தாய்மார்கள் இருந்தால் கண்டிப்பாக இந்த குரு பெயர்ச்சி என்பது ஒரு பக்கத்தில் காப்பாற்றி கொடுக்கக்கூடிய நிலைகளில் இருந்தாலும் சனி பகவான் நான்காம் இடத்திற்கு சென்று அமர்கிற காரணத்தால் பெற்ற தாயின் உடல் நலத்தில், பெற்ற தாயின் ஆரோக்கியத்தில், இல்லை மன வளர்ச்சி, மன மன குமுறல்னு சொல்லுவாங்க பாருங்க, அப்படிப்பட்ட அமைப்புகளில் ஏதோ கொஞ்சம் வீழ்ந்து போனது போல, தாழ்ந்து போனது போல ஒரு எண்ண ஓட்டங்கள் எல்லாம் வரும். இது தவிர்க்க முடியாது என்றாலும் முடிந்த மட்டும் பக்கத்தில் உள்ளவர்கள் ஆறுதலாக இருக்க கற்றுக்கொள்வதும் ஒரு சிறப்பை கொடுக்கும். நான்காம் இடம் என்பது வாகன விருத்திகளை பற்றி சொல்லுகிற இடம். நீங்கள் ஒருவேளை வண்டி வாகனங்கள் வச்சுருந்தீங்கன்னா இயக்குகிற போது கொஞ்சம் கவனமாக போகணும். பிரேக்கெல்லாம் சரியாக இருக்கா, ஆயில் சர்வீஸ் பண்ணிட்டோமான்னு செக் பண்ணிக்கணும். இன்னும் போனோம்னா ரோட்டில் போகிற போது இந்த இளவட்டமார்களாக இருக்கக்கூடியவங்க பைக்கெல்லாம் ஓட்டினீங்கன்னா ஸ்டைல் பண்ணுறதை விட்டுடணும். நீங்கள் நியாயமாக பயணத்திற்காகத்தான் வண்டி ஓட்டுறோங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க. ரொம்ப ஸ்டைலெல்லாம் பண்ணாதீங்க. உடல் நலத்திற்கும் ஏதாவது விபத்துக்கள் ஏற்படுவதற்கு கூட வாய்ப்புகள் வரும். அதிலும் குறிப்பாக ஈவினிங்கில் ஆறு மணிக்கு மேலே நீங்கள் வண்டி ஓட்டுகிறவராக இருந்தால் தயவு செய்து உங்கள் வாகனத்து மேலே, நீங்கள் ஓட்டுகிற இடத்து மேலே கவனமாகவே வைத்துக்கொண்டு வீடு வந்து சேரணும். இப்படிங்கிறத கொஞ்சம் கருத்தில் கொள்ளணும். இதே போல் பள்ளிக்கூடத்தில் படிக்கிற பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா டீச்சருக்கும் உங்களுக்கும் கொஞ்சம் கருத்து பேதங்கள் இதெல்லாம் வருவது இயற்கை. இதை கொஞ்சம் விட்டு கொடுத்து போய் அடங்கி போய் இப்படி போயிடுறதுங்கிறது ஒரு பக்கத்தில் நல்லதுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வாழ கற்றுக்கொள்ளணும். நான்காம் இடம் என்று சொல்லக்கூடியது சற்று கௌரவம் சார்ந்த விஷயங்கள். அப்போ சில பேர்களுக்கு பார்த்தீங்கன்னா யாராவது காதில் விழுகிற மாதிரி உங்களை குறை சொல்லக்கூடும். இவைகளெல்லாம் கண்டுகொள்ளாமல் ஓட்ட கற்றுக்கொள்ளுங்கள். என்ன சார் இவ்வளவு கெடுதலை சொல்கிறீங்க, அப்புறம் ஓஹோன் இருக்குன்னு முதல்ல சொன்னீங்களே அப்படின்னு கேட்டால், இந்த கெடுதல் எல்லாமே உங்களுக்கு நேரடியாக வந்து தாக்க போகிற விஷயங்கள் இல்லை. மன ஓட்டத்தினாலேயோ இல்லை அம்மா இல்லை வாகனம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களோட டைரக்ட் இன்வால்மெண்ட்டில் நடக்கக்கூடியது இல்லை. இருந்தாலும் என்னை பொறுத்தளவு இந்த குரு பகவான் ஏழாம் இடத்திற்கு வந்திருந்து கொண்டு ராசியை பார்க்கின்ற காரணத்தால் அனைத்திலும் ஒரு நன்மை உண்டு. ஒரு பாடம், ஒரு அனுபவங்கள், ஒரு குதூகூலங்கள், ஒரு முன்னேற்றங்கள், ஒரு நீங்கள் பிறந்து வளர்ந்து வாழ்ந்து வந்த பாதையிலே இது ஒரு முக்கியமான கட்டம் என்பதை புரிந்து கொண்டு வாழுகிற வாழ்க்கை தரமெல்லாம் உங்களுக்கு உண்டு. நிச்சயமாக தனுசுவில் பிறந்தவர்களுக்கு வெற்றி உறுதியாக கிடைக்கும். Makaram ராசி நேயர்களே, இந்த மகர ராசி நேயர்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்த குரு பகவான் இடப்பெயர்ச்சியாகி ஆறாம் இடத்திற்கு வருகிறார். நான் ஆரம்பத்திலிருந்து சொல்கிறேன், குரு பகவான் இருக்கின்ற இடத்தை சற்று கெடுத்து விடுவார். குரு இருக்கின்ற இடம் பாழா போகும் அப்படிங்கிற பழமொழிகள் உண்டு. விதியும் அப்படித்தான் சொல்லுகிறது, ஜோதிட ரகசியமும் அப்படித்தான் சொல்லுகிறது. அந்த அடிப்படையில் ஆறாம் இடத்தை குரு பார்த்து ஆறாம் இடத்தில் குரு அமருவது என்பது ரணம் ரோகம் சத்துரு என்று சொல்லக்கூடிய அனைத்தையும் அவர் அழிக்கின்ற இடத்திற்கு அமருகின்றார்.
அப்போ கடன்கள், எதிரிகள், நோய்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லுவதற்கும் அதிலிருந்து விடுதலை பெற்று நீங்கள் தப்பித்து கொண்டு புதிய யுகத்தை பார்ப்பதற்கும் தேவைப்படுகின்ற அனைத்தும் இந்த காலகட்டத்தில் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு இருக்கிறத பார்க்கலாம். அப்போ ஆறாம் இடத்துல குரு போகிறதுனால ஒரு சில விஷயங்கள்ல கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்களோடு முண்டி மோதி சண்டை போட்டுறக்கூடாது. யாருன்னு தெரியாதவங்க கிட்ட போயிட்டு வாக்குவாதம் பண்ணி ஏதாவது கொடுத்து ஏமாறக்கூடாது. ஸோ இப்படி உங்களுடைய நடை உடை பாவனைகளிலே நீங்கள் சற்றேறக்குறைய ஒரு இறுக்கமாக ஒரு அடக்கமாக இருந்துக்கிட்டீங்கன்னா மிகப்பெரிய துன்பங்கள் ஒன்றுமில்லை என்பதை புரிந்து கொள்ளலாம். ஆறாம் இடத்தில் குரு இருந்தாலும் கூட அவர் காலபுருஷனுக்கு மூன்றாம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால அவரே கொஞ்சம் அந்த இடத்திலிருந்து அடக்கி வாசிக்கின்ற தன்மை பெற்ற காரணத்தால் உடன்பிறப்புகளோடு முண்டி மோதி சண்டை சச்சரவுகளோடு பூர்வீக சொத்துக்களாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தவங்க, இப்படிப்பட்ட குடும்ப தகராறுகளில் மூழ்கி போயிருந்தவங்க, வழக்குகள் செய்து கோர்ட்டுக்கும் கச்சேரிக்கும் அலைஞ்சவங்க, இப்படிப்பட்ட அநேக மகர ராசிக்காரர்களுக்கு இப்போ அதிலிருந்து ஒரு நல்ல விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒரு பக்கத்தில் உண்டு. இவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிற காரணத்தால் நேரத்துக்கு சாப்பிடலாம், நிம்மதியை தூங்கலாம், வெற்றி பெறலாம், நினைத்த காரியத்தை சாதித்து காட்டலாம், தொட்ட காரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும். இப்படிப்பட்ட ஒரு அபரிமிதமான வாய்ப்புகளும் ஒரு பக்கத்தில் உங்களுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. அதேபோல் பன்னிரெண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு உங்களுடைய சகிப்புத்தன்மை ஒரு வெற்றிகரமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுக்கும். ஒரு சந்தோஷமான மன ஓட்டத்தோடு மற்றவர்களை காணுகிற காரணத்தால் நீங்கள் உலகத்தோரால் மதிக்கப்படுகின்ற இடத்தில் இருப்பீங்க. பன்னிரெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம்னு சொல்லுவோம். தேவையற்ற வெட்டி செலவு, வீண் செலவு, வீண் வாதங்கள், வெட்டி பயணங்கள் இவைகளெல்லாம் தவிர்க்கப்படும். காரியத்தை கனகச்சிதமாக செய்து முடிப்பதற்கு தேவைப்படுகின்ற அத்தனை எண்ண ஓட்டங்களும் உங்களுக்கு வந்துடும். இப்படி பல கோணங்களில் பார்க்கிற போது மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்ப்பது என்பது நிறைய நல்ல மாற்றங்களை ஒரு பக்கத்தில் கொடுத்து கொண்டிருக்கிறதுங்கிறதான் உண்மை. இதே போல இந்த சனி குரு பகவான் அங்கிருந்து கொண்டு ராசிக்கு இரண்டாம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இது ஒரு அற்புதம் என்னன்னு பாருங்களேன். உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தையும் இரண்டாம் இடத்தையும் குரு பார்ப்பது என்பது, இரண்டு பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் ஒரு பக்கமாக சுபகத்திரி யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை உங்களுக்கு வந்துடும். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் நினைத்த காரியத்தை சாதிப்பதற்கு எந்த தடைகளும் இல்லை. குறிப்பாக பொருளாதாரத்திலே கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தவர்கள் எல்லாம் இப்பொழுது ஒரு மேன்மை பெறக்கூடிய தொழில் அபிவிருத்திகள் இருக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். யாரென்று தெரியாதவர்கள் கூட உங்களுக்கு ஒரு ஒத்துழைப்பை கொடுத்து உதவிகள் செய்யக்கூடிய கைங்கரியங்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். கடவுளின் அனுகூலங்கள் உங்களுக்கு பக்கத்தில் காத்திருக்கிறத பார்க்கலாம். இப்படி பல கோணங்களில் உங்களுடைய பொருளாதார அபிவிருத்தி குடும்ப வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள், பிரிந்த குடும்பங்கள் இணைந்து வாழுவது, ஏதோ ஒரு காரணத்துக்காக புருஷன் ஒரு பக்கம் பொண்டாட்டி ஒரு பக்கம், இது என்ன பொழப்பு அப்படின்னு இருந்த காலமெல்லாம் போய் இப்போ எல்லாரும் ஒரு இடத்துல போய் உட்கார்ந்து குடும்பத்தை நடத்தலாம், வாழ்ந்து பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு அனுகூலங்கள் எல்லாம் இருப்பதை பார்க்கலாம். பிள்ளைகளின் மூலமாக பெற்றோர்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷங்கள் கிடைக்கும். பிள்ளைகளுக்கு செய்து வந்த செலவினங்கள் அது ஒரு ஆக்கப்பூர்வமான திட்டங்களுக்கு பயன்படக்கூடிய கருத்துக்கள் ஒத்து வரும். அது மட்டுமல்ல, இந்த மகரத்தில் பிறந்தவர்களின் இரண்டாம் இடம் என்பது தனம், குடும்பம், வாக்கை குறிக்கின்ற காரணத்தால் நீங்கள் பேசுகின்ற பேச்சு மற்றவங்க காதை குத்தாது. அந்த அளவுக்கு ஒரு மேன்மை பெறக்கூடிய, நீங்களே உங்களுக்குள் ஒரு மாற்றத்தை செய்து காட்டக்கூடிய ஒரு அணுகுமுறைகள் எல்லாம் இயல்பாகவே இந்த காலகட்டத்தில் வருவதை பார்க்கலாம். மொத்தத்தில் சொல்லணும்னா இந்த மகரத்தில் பிறந்தவங்களுக்கு நிச்சயமா குடும்பம், தனம், வாக்கு என்று சொல்லக்கூடிய மூன்றும் திறம்பட உங்களுக்கு ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இதே போல மகரத்திற்கு பத்தாம் இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயம் தொழில் மேன்மைகள் கிடைக்கும், இடமாற்றங்கள் நடக்கும். சொந்த தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட புதிய தொழில் வாய்ப்புகள் வரும். அரசாங்கத்தில் ஏஜென்சி, கான்ட்ராக்ட் இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல நிலைகளில் உயர்வதற்கு வாய்ப்புகள் வரும். விட்டு போன உறவுகள் எல்லாம் கூடி வந்து கை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சுப செய்திகள், சுபகாரியங்கள், வீட்டுக்குள்ள ஒரு திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதிலெல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள், இப்படி பல கண்ணோட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கை பயணம் என்பது உங்களை மகிழ்விக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு பக்கத்தில் பத்தாம் இடத்தை குரு பார்க்கின்ற காரணத்தால் வேலை செய்கிறவங்க வேலையை விட்டுறலாமா, ஏதாவது சொந்த தொழிலுக்கு போகலாமா, ஏதாவது இன்னும் கொஞ்சம் அதிக வருமானம் பண்ணுறதுக்கு ஏதாவது பண்ணலாமா, சைடில் பிஸ்னஸ் பண்ணி பார்க்கலாமா, இப்படி என்று எண்ணங்களோடு வாழ்ந்தவர்களின் வாழ்க்கை சக்சஸ் பண்ணக்கூடிய வாழ்க்கையாக இருக்கும். இதற்கான பயணங்கள், இதற்கான செலவுகள் எல்லாம் உங்களுக்கு ஒரு சரியான வருமானத்தின் பாதையை காட்டக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட பல கோணங்களில் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பகவான் மிக விசேஷமாக நல்ல வாழ்க்கையை கொடுக்கின்ற இடத்துக்கு தான் போறார். இது கூடவே இன்னொரு மிகப்பெரிய செய்தி என்னன்னு கேட்டால், மார்ச் இருபத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஆல்ரெடி சனி பகவான் உங்களுக்கு ஏழரை சனியிலிருந்து விலகி போயிட்டார். இந்த ஏழரை சனியிலிருந்து விலகுவது என்பது எப்படி பார்த்தாலும் நன்மைதான். அவர் வந்து ஏழரை சனியாக இருக்கிற போது எப்படி பார்த்தாலும் பிரேக்கை பிடிச்சிக்கிட்டே வண்டி ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். இப்போ பிரேக்லேருந்து காலை எடுத்துகிட்டு வண்டி ஓட்டினா என்ஜின் அவஸ்தைப்படாமல் முன்னாடி போகும், இழுத்துட்டு போகும். அந்த மாதிரி இந்த சனி பகவானுடைய பெயர்ச்சியும் மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற காரணத்தால் அந்த இருக்கின்ற இடத்திற்கு வலுவான எண்ணங்களை கொடுக்கும். நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அத்தனையும் பலிதமாகக்கூடியதாக காட்சி கொடுக்கிறது. நிச்சயம் நீங்கள் தொட்ட காரியம் துலங்கும், நினைத்தது நடக்கும். இதே போல ராகு பகவான் இரண்டாம் இடத்திற்கு வந்து விடுகிறார்.
இந்த குரு பெயர்ச்சி பதினாலு மே அப்படின்னு சொன்னால் பதினெட்டு மேல ராகு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு வருகிறார். என்ன ஒன்றே ஒன்று வச்சுக்கணும், இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படிங்கிறத காலையில் எந்திரிச்ச உடனே ஒரு பேப்பரில் எழுதி வச்சு ஒவ்வொன்றா செய்ய செய்ய டிக் பண்ணிட்டு போகணும். மறந்துட்டேன், தெரியாமல் விட்டுட்டேன், நாளைக்கு பார்த்துக்கலாம், இனி என்ன பண்ண முடியும் இப்படி என்று சொல்லக்கூடிய எக்ஸ்கியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிறைய நிகழும். இதற்கு வாய்ப்பளிக்காமல் உங்களுடைய வேலை பணிகளை வரிசைப்படுத்தி செய்து கொண்டீர்களானால் மிக நிச்சயமாக உங்கள் புகழ் கௌரவத்திற்கு நிறைய சிறப்பான முன்னேற்றங்கள் உண்டு. பெரிய குறை சொல்றதுக்கு இல்லை. இந்த குரு பெயர்ச்சி ஏற்பட்ட பிற்பாடு அவர் ஆறாம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறதுனால ஒரு பக்கம் கொஞ்சம் உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். இந்த ஷோல்டர் பெயின் வர்றது, காது, கண்ணு, மூக்கு இந்த மாதிரியான விஷயங்கள், கழுத்து வலி வருகிறது. சில பேர்களுக்கு வயிற்றுக்கோளாறு, ஜீரண கோளாறுகள், கொஞ்சம் தொப்பக்குப்ப இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க, எக்ஸசைஸ் பண்ணிக்கோங்க, வாக்கிங் போங்க. இதெல்லாம் பண்ணிக்கிட்டீங்கன்னா டெஃபினட்டாக மகரத்தில் உள்ளவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பெரிய பாதகம் இல்லை என்பதுதான் உண்மை. நேர்களே, இதுவரை குரு பெயர்ச்சி என்ன செய்யும், யாருக்கு நன்மை என்று சொல்லக்கூடிய விதத்தில் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியாக விழாவாரியாக நிறைய விஷயங்களை பார்த்துருக்கிறோம். இதே போல் இன்னும் ஒரு நல்ல செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.